பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman, மத்திய பட்ஜெட்டில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் ஏழு அம்சங்களில் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது மத்திய அரசு என்றும், உணவுப் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டி தொடர்பாக அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். கோவையில் ஹோட்டல் அதிபர் பேசியதைக் கொண்டு ஜிஎஸ்டிக்கு எதிராக செயல்படுவோர் ஆதாயம் தேடி வருகின்றனர். ஜிஎஸ்டியை எளிமையாக்கவும் மக்களுக்கு சுமை ஏற்படாததை உறுதி செய்யவும் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம் எனவும் கூறினார். மேலும் அவர், ஜிஎஸ்டி கவுன்சிலில் உறுப்பினர்களாக உள்ள அனைத்து மாநில பிரதிநிதிகளின் ஒப்புதலை பெற்ற பின்னரே வரி விதிப்பு முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. மொத்த ஜிஎஸ்டி வருவாயில் எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதை நிதித்துறை கமிஷன் பரிந்துரையின் அடிப்படையில் தான் செயல்படுத்தப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் நிதித்துறை கமிஷனை தான் கேட்க வேண்டும். எனவே மாநில அரசு பொறுப்புடன் பேச வேண்டும் என்று நிதித்துறை அமைச்சர் Nirmala sitharaman தெரிவித்தார். பருத்திக்கான இறக்குமதி வரி பதினோரு சதவீதம் ரத்து செய்வது, பம்ப்செட் மீதான வரி குறைப்பு தொடர்பாக தொழில் முனைவோர் அளித்துள்ள கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.